தந்தையை கவனிப்பது தொடர்பாக இரு சகோதரர்கள் நடத்திய வழக்கு வரலாற்றில் இடம் பிடித்தது. சவுதி அரேபிய தலைநகரம் ரியாத் நீதிமன்றத்தில் எண்பது மற்றும் எழுபது வயதான இரண்டு சகோதரர்கள் நடத்திய வழக்கு வரலாற்றில் இடம் பிடித்தது. வழக்கிற்கான காரணம்தான் விசித்திரமானது. நூறு வயதிற்கு மேலான தனது தந்தையை கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேல் கவனித்து வருவது தனது எண்பது வயதான அண்ணன் என்றும், இனியுள்ள காலம் தந்தையை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன பிறகு அண்ணன் அனுமதிக்கவில்லை என்றும், எனவே நீதிமன்றம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் எழுபது வயதான சகோதரன் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. என்ன வந்தாலும் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை யாருக்கும் நான் விட்டுத்தர மாட்டேன் என்று அண்ணனும், கடந்த நாற்பது வருடங்களாக பொறுப்பை யாரு நாற்பது வருடங்களாக அண்ணன் தந்தையை கவனித்து வருவதால் இனிமேல் உள்ள காலம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பு தனக்கு வேண்டும் என்றும் தம்பி வாதம் செய்தார். நீதிபதி ஒரு முடிவெடுக்க முடியாமல் திணறினார். இருந்தாலும் ஒரு தீர்ப்பு சொல்லியாக வேண்டுமே, எனவே இனியுள்ள காலம் இரண்டு பேரும் தந்தையை மாறி மாறி கவனித்துக் கொள்ளலாமே என்ற கவனத்தை சொன்னார். ஆனால் அதற்கு இரண்டு பேரும் உடன்படவில்லை. நீதிபதி தந்தையிடம் கருத்து கேட்டார். தந்தை, எனக்கு என்னுடைய மக்கள் எல்லோரும் சமம், அவர்களும் எனக்கு வேற்றுமை காண முடியாது என்று அழுது கொண்டே சொன்னார். இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு ஒரு வழக்கு பாருங்கள். அந்த ரெண்டு பேருமே வயசு இவருக்கு எண்பது, அவருக்கு கிட்டத்தட்ட எழுபது இப்படி இருக்கும். நூறு வயசுக்கு கடந்த தந்தை யார் கவனிக்கிறது அப்படிங்கிற பிரச்சனை. இப்போ வந்து உலகத்தில் நம்ம பார்க்குறோம், எப்படியாவது தந்தையை கொண்டு போய் இல்லை தாயை கொண்டு போய் அனாதாசிரமத்தில் விட்டுட்டு, பெற்றோருக்கு பராமரிப்பு இல்லத்தில் விட்டுட்டு மாதம் மாதம் ஆயிரரூவா கொடுப்போம், ரெண்டாயிரரூவா கொடுப்போம், அதோடு நம்ம பொறுப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஓடக்கூடிய எத்தனையோ தாய் தந்தையரை நம்ம வந்து இந்தியாவிலையும் பார்க்குறோம், உலகம் முழுக்க பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய ஒரு அருமையான ஒரு இரண்டு பிள்ளைகளை பெற்றிருக்காரு பாருங்கள். அந்த ரெண்டு பேருக்குமே போட்டி போடுறாங்க. இது எப்படி இந்த எண்ணங்கள் வருது? நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, வயசான காலத்தில் யார் தாய் தந்தையிலிருந்து கவனிக்கவில்லையோ அவர் நாசமாகட்டும் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு இதே மாதிரி நிறைய ஹதீஸ்கள் வருது. அந்த தாய் தந்தையை கவனிக்கிறது, பெற்றோர் அந்த வயதான தாய் தந்தையர்களை கவனிக்கிறத பற்றி நிறைய. நீ சொர்க்கத்தில் உனக்கு இடம் வேணுமா, நீ தாய் தந்தையரை நீ ஒழுங்காக பார்த்துக்க. வயசான காலத்தில் உன்னை வந்து சின்ன வயசில் நீ எப்படி, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், உன்னை வந்து ரெண்டு வயசு மூணு வயசு ஒரு ஒரு வயசாக இருக்கிறப்போ அந்த தந்தையும் தாயும் எப்படி உன்னை கவனித்தார்களோ அதே போல் அவர்கள் முதுமை அடையும் போது நீ அவர்களை கவனி, சீன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லிடாத அவர்களை பார்த்து அப்படிங்கிறான் இறைவன்.
அதாவது நீதி வந்து மீண்டும் குழப்பத்தில், அவருக்கு பயங்கர குழப்பம். கடைசி நீதிபதி ஒரு முடிவுக்கு வந்து தனது தீர்ப்பை கூறினார். கடந்த நாற்பது வருடங்களாக தந்தை பெரிய மகனின் கவனிப்பில் இருந்து வந்துள்ளார். இப்போது பெரிய மகனுக்கு எண்பது வயது முதுமை முதுமை அடைந்துள்ளதாலும், மேலும் தந்தையை கவனிக்கும் பொறுப்பு மக்கள் அனைவரின் கடமை என்பதாலும் இனி வரும் காலம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை இளைய மகனிடம் ஒப்படைக்கிறேன். தீர்ப்பை கேட்டு அழுது புலம்பிய பெரிய மகன் நீதிபதியை பார்த்து, நீங்கள் சொர்க்க வாசலிலிருந்து என்னை அகற்றியுள்ளீர்கள், என்னுடைய சொர்க்க வழியை நீங்கள் அடைத்து விட்டீர்கள். பெரிய மகன் ஆகிய முதியவர் அழுது புலம்பும் இந்த காட்சியுடன் கூடிய செய்தியை சவுதி செய்தித்தாள்களும் ஊடகங்களும் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டன. இந்த வழக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாறு வேறுபட்ட வழக்கு என்றும், இந்த வழக்கில் தீர்ப்பு கூறி தான் மிகவும் வேதனை அடைந்ததாகவும் நீதிபதி கூறினார். இதையும் செய்தித்தாள்கள் வெளியிட்டன. தாய் தந்தையரை கால்பந்தை போல் அங்கும் இங்கும் தட்டி விளையாடுவதும், முதியோர் இல்லங்களில் அனாத அனாதைகளைப் போல கொண்டு தள்ளுவதும் நடக்கும் இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு அபூர்வமான வழக்கு வந்து அதை பார்க்கும்போது தான் இந்த வழக்கு ஏன் இவ்வளவு பிரபலமடைந்தது என்று தெரிந்தது. தாய் தந்தையில் சேவை செய்து சொர்க்கத்தை அடையும் நற்பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அடுத்தாப்புல நம்ம தமிழகத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்துச்சுங்க. அதாவது அமெரிக்காவில் போய் நல்லா படித்து சூப்பராக அவங்கள பையனை அமெரிக்கா காமிச்சிருக்கிறாங்க. ஐடியில் நல்லா படித்து நல்லா டாப்பில் இருக்கிறான் பையன் சம்பளத்தில். அப்போது மனைவி சொல்லியிருக்காப்புல, உங்கள் அம்மா வந்து அப்பாவும் இல்லை இறந்து போயிட்டார், அம்மா வந்து அங்கே தனியாக வீட்டில் தானே இருக்கிறாங்க, அவங்கள இங்கே கொண்டு வந்து வச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஐடியா பேசணுன்னே சரின்னு இவன் போய் என்ன பண்ணியிருக்கிறான், பையன் பையன் மட்டும் வந்திருக்கிறான். வந்து தன்னுடைய தாயார்கிட்ட சொல்கிறான், அம்மா நீ வந்து தனியாக இருந்துட்டு ஏன் கஷ்டப்படுற, வேலைக்காரியெல்லாம் வச்சுக்கிட்டு, நான் உன்னை அங்கே வந்து ராஜா மாதிரி வச்சுருக்கிறேன், நீ வா, ராணி மாதிரி வச்சுருக்கிறேன் வா, இந்த வீட்டை விற்றுருவோம், பூர்வீக வீடை விற்றுருவோம், சென்னையில் இருக்கிற வீட்டை. அம்மாவும் சரி அம்மா சொல்கிறது பையன் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கையெழுத்து போட்டு, அம்மா பேரில் தான் இருக்குது அது, கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த வீட்டையும் விற்றுறாங்க. அவன் ரொக்கம் அவனுக்கு போயிடுது, அவனோட அக்கௌண்ட்டுக்கு, பையனோட அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. நேராக போய் ஏர்போர்ட்டில் போய் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் போயிட்டு, நீ கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுமா, நான் அந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனவன்னா அவன் வரவே இல்லை. ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் பார்த்துட்டு அவங்க அப்படியே அங்கே போய் விசாரிக்கிறாங்க. அமெரிக்கா போகிற ஃப்ளைட்டா, அது போய் தான் ரெண்டு மணி நேரம் ஆச்சே, உங்கள் யார் பேசஞ்சர் யார் அப்படின்னு கேட்டப்போ பையனோட பேரை சொன்னப்போ அந்த அவர் ஃப்ளைட் ஏறி போயிட்டாரே அப்படின்றோடனே அந்த அம்மா அப்படியே கலக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டாங்க.
திரும்பி திரும்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என் மகனா அப்படி செஞ்சான், என்னுடைய மகனா அப்படி செஞ்சான், அப்படி அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்குறாங்க. அப்புறம் அங்கே உள்ளவங்கெல்லாம் எல்லாம் அவங்கள ஆசுவாசப்படுத்தி அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இந்த செய்தியை நான் படித்த உடனே அப்படியே எனக்கு மனசு கலங்கிடுச்சு. நம்ம இந்தியாவில் தமிழகத்தில் நடந்த செய்தியை கேட்டோடனே ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து அந்த அந்த அவன் வந்து ஒழுங்காக நிம்மதியாக இருந்துட்டு போகிறானா அமெரிக்காவில் போய்? கண்டிப்பாக இல்லை. அவனுக்கு என்ன பண்ணுவான், அவன் அவன் பையன் அதையும் இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவான் கண்டிப்பாக. நீ ஒன்று தாய் தகப்பனுக்கு எப்படி பண்ணுறியோ அதே தான் உனக்கு உன்னுடைய மகன் பண்ணுவான். அதுதானே உலக நியதி. அதே மாதிரி அவனுக்கு அவனுடைய பையங்கள் இதே மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பான் அவனுக்கு. அந்த தாயாருக்கு நீ ஒரு வேளை சோறு போட போகிற, ஏதாவது மருத்துவ உதவிகள் செய்ய போகிற, அதுக்காக கொண்டு போய் அந்த அவங்கள வந்து ஏமாற்றிட்டு ஏர்போர்ட்டில் தனியாக தன்னந்தனியாக விட்டுவிட்டு ஏதோ கொஞ்சம் க காசும் அந்த ஹேண்ட்பேக்கில் கொஞ்சம் கொடுத்துருக்குறான் இருக்கு, அதை வச்சுட்டு சமாளிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம் பாருங்கள். இறைவனுடைய பயம் இல்லாமல் போனாக்க இது போன்ற நினைவு நினைவுகள்லாம் ஏற்படும், நிலைகள்லாம் ஏற்படும். அந்த சவுதி மக்கள் வந்து அந்த மாதிரி கவனிச்சுக்கிறேன்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டதுக்கு காரணம், தங்களுக்கு இறப்புக்கு பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும். பொதுவாகவே த தகப்பனை தாயை கவனிக்கிறது ஒரு மனிதர் இயல்புன்னு வச்சுங்களேன். மேலும் இது மாதிரி வலுக்கட்டாயமாக நான் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இறைவனுடைய கட்டளையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அந்த ரெண்டு பேருக்குமே இருந்திருக்குது. அவர்கள் ரெண்டு பேரையும் இறைவன் மேலும் மேலும் செல்வத்தை கொடுப்பான், அந்த ரெண்டு பேருக்கும் சொர்க்கத்தை கொடுப்பான் கண்டிப்பாக. நம்ம தமிழகத்தில் ஏமாற்றிட்டு போனானே அவனுக்கு என்ன கிடைக்கும்? அவன் எந்த மதமாக இருந்துட்டு போட்டோம், அவனுக்கு என்ன கிடைக்கும்? நரகம் தான் கிடைக்கும். அந்த தாய் நல்ல சொர்க்கத்தில் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. இது கொஞ்ச நாள் ம முதியோர் இடத்துல இருந்துட்டு கஷ்டப்படுவாங்க, அடுத்தாப்புல அவங்க போயிடுவாங்க நல்ல இடத்துக்கு. நாம் நம்முடைய தாய் தந்தையரை ரொம்பவும் கண்ணியப்படுத்துவோமாக.